நான் ஒரு அழகான மலர் மலர்ந்து பேசினுக்கிறேன், அப்படி வாசனையாக தூவுறேன், வண்ண ஜாலங்களாக காட்டுறேன், வித்தியாச வித்தியாசமாக பேசுகிறேன், உனக்கு சிந்திக்க முடியாததெல்லாம் நான் சிந்திச்சு சொல்லுங்கிறேன். நீ வரலைன்னா யார் தப்பு? என்னை சோதிச்சுக்கணும்னு சொல்கிறேன். எதனா தப்புன்னா இங்கே வந்து சத்சங்கத்தில் வந்து கேளுன்னும் சொல்கிறேன். வாய்ப்புகளை கொடுத்துக்கினே எவனா கொடுத்தான்னு சொல்லுன்றேன் நான். பின்னாடி ஏன்டா பேசுறீங்க, முன்னாடி வந்துடுன்றேன் நான். எனக்கு இன்னும் என் பின்னாடி கேள்வியோ அதை என்ன பண்ணலாம், நீங்கள் என் முன்னாடி வந்து கேட்கலாம். இப்போது சோதிக்கிறதுக்கு நான் எப்போ உனக்கு அலோவ் பண்ணுறேன்? எனக்கு என்ன தெரிஞ்சிச்சு, உன் பார்வைக்கு நான் தப்பாக இருந்தால் இந்த இடத்துல நான் தப்பாக தான் தெரியும் விட்டுருன்றேன். கட்டாயம் கிடையாது இங்கே, எதுவும் என்ன கிடையாது இங்கே, எதுவுமே கட்டாயம் அவசியமானது ஒன்று இல்லை. அப்போ கடவுள் உன்னை சோதிக்க மாட்டார், உனக்கு முழு சுதந்திரம் கொடுத்துக்கிறாரு, நீ தான் அடிமையாயிட்ட. கடவுள் உன்னை எந்த விதத்துலையுமே உன்னை கட்டாயப்படுத்தவே இல்லை. நைட்ரஜன் பாம்பை போடுற அதிகாரம் கடவுள் உனக்கு கொடுத்துக்கிறாரு. அடுத்தவங்களை கொலை பண்ணுற அதிகாரம் உனக்கு கடவுள் கொடுத்துக்கிறாரு. ஒருத்தர் வார்த்தையாலேயோ கண்ணாலேயோ பார்வையினாலேயோ அசிங்கப்படுத்துகிற அதிகாரம் உனக்கு கொடுத்துக்கிறாரு. ஒருத்தர் அசிங்கமாக பார்க்குற அதிகாரம் உனக்கு கொடுத்துக்கிறாரு. ஏன் தெரியுமா? அசிங்கமாக பார்த்து நீ அசிங்கமாக போன்னு தான். நான் ஏன் உன்னொருத்தர் அசிங்கமாக பார்க்குறேன்னு உனக்கு புரியவே இல்லை. பார்த்தா நீ என்ன ஆயிடுவ? அழகாயிடுவ. இங்கே அசிங்கமாக பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை. அது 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 அழகு. உனக்கு அதனோட அழகு புரியல. அதுவே வர அதுவே அசிங்கமாக இருந்துச்சுன்னா யார் தப்பு? அது அதோட தப்பு. இங்கே அசிங்கமான உன்னை கடவுள் செய்யவே மாட்டார். மலம் கூட அழகு, அதுதான் சாணி பூச்சி கும்பிட்டான். சாணி ஏன் பூச்சி கும்பிட்றான்? மலமும் விசேஷம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? அதை கற்றுக்கல நீங்க. சாணியை சாப்பிடலாமா? சாணியில் குளிக்கலாமா? ஆமாம், சாணியில் போந்துட்டோம் நம்ம. ஆ சொன்னப்பட்ட விஷயத்தை எப்படி பண்ணல நீ? சோதித்து அறியவே இல்லை. அதனால் கடவுள் யாரையும் நம்மளையும் சோதிக்கல, பித்தியாரையும் என்ன பண்ணல. அந்த வேலை அந்த ஆளுக்கு சோதிக்கிறதா இருந்தால் உன்னை என்ன பண்ணியிருந்துருக்கலாம்.